அன்னம் அறக்கட்டளை மற்றும் Pollachi Sandhippu வழங்கும் சினிமாட்டிக் குறும்பட போட்டி சீசன் த்ரீ.
என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்து தான் பழகிருக்கோம்.
சரி, சலங்கை ஒலி. Greatest give a great round of applause for சிறந்த குறும்படம் சினிமாட்டிக் குறும்பட போட்டியில்
Short film Mister Hari.
இதில் கட் ஷாட்ஸ் நிறையா போடலாம். அந்த ஃபிலிம் மேக்கர்ஸ்லாம் டக்கு டக்கு.
எத்தனை பேர் எடுக்கணும்? ஹாய், என் பேர் ஜான் ஜெரால்ட், ஈரோட்லேருந்து வரேன்.
வாழ்க வளமுடன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறேன், பிளாக் அண்ட் ஒயிட்டு. அதுவும் ஃபிலிம் ஃபிலிம் கிடைக்கல. அப்புறம் டெவலப் பண்ணணும்னு பார்த்தா டெவலப்பிங்க்கு லேபு கிடையாது. இருந்தாலும் பண்ணிட்டேன் பிளாக் அண்ட் ஒயிட்டில். அப்புறம் அது கடைசியில் கொஞ்சம் கலர் வரும், அந்த கலருக்கு நெகட்டிவ் கிடைக்கல. அப்புறம் கேமராமேன் கிட்ட போயிட்டு அந்த அவுடோர் யூனிட்டில் கடைசியில் மிச்சல் கேமராவில் கடைசி வரைக்கும் எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. அதில் கடைசியில் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஃபீட்டுன்னு சொல்லுவோம். That is இப்போ சொல்கிறதுன்னா ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்படியே நின்றுடும் அந்த நெகட்டிவ். அந்த நெகட்டிவ் கேட்டு வாங்கி அதை கலரில் கல கலர்ஸில் கலரில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை பிரசாத் ஸ்டுடியோவில் எடுத்துன்னு போய் டெவலப் பண்ணி இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டை எங்கள் இன்ஸ்டியூட் இப்போது இவங்களாம் படிச்சிருக்காங்களே, அப்போது ரமேஷ்ன்னு சொல்லிட்டு அப்போ இருந்தார். அவர் இன்ஸ்டியூட்டில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கெமிக்கல் வச்சுருந்தாங்க. அதில் டெவலப் பண்ணி ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு. பரவாயில்ல, ஸ்க்ராட்ச் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறோம், அவ்வளோதான், நமக்கு இஷ்டப்பட்ட ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்று நாக் அவுட் அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து நைன்டி த்ரீல நேஷ்னல் அவார்டு பெஸ்ட் டைரக்ஷன் வாங்குச்சு. அதுக்கப்புறம் பெஸ்ட் டைரக்ஷனுக்கு short film, that is non feature ஃபிலிம்ன்றுவாங்க. இதெல்லாம் இப்போ பார்க்குறதெல்லாம் நீங்கள் நான் ஃபீச்சர் ஃபிலிம், ஃபீச்சர் ஃபிலிம் வேறு. That is feature ஃபிலிம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாருக்கும். எழுபத்தஞ்சாவது நிமிஷம் ஃபீச்சர் ஃபிலிம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுபத்தஞ்சாவது நிமிஷம் feature film international cinematography act பிரகாரம்.
ஷார்ட் ஃபிலிம்ன்றது ஒரு நிமிஷமும் இருக்குது, பத்து செகண்ட் இருக்குது, இருபது செகண்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி நான் வந்து அந்த நாக் அவுட்டை பண்ணும் பொழுது ரொம்ப சினிமா, இன்னும் சினிமாவில் இருக்கவங்கள பார்க்கல அந்த படத்தை. ஏன்னா நான் வெளியே விடலை. அநேகமாக நான் அது சொல்ல வேண்டாம், ஏன்னா நான் ஒரு இன்ஸ்டாகிராம் அப்படின்லாம் சொன்னாங்க, நான் அதை வெளியவே விடலை, நல்லதை தேடுங்க அப்படின்றது மாதிரி விட்டுட்டேன். ஆனால் முதல் முதலில் அந்த ஷார்ட் ஃபிலிமை அந்த சிக்ஸ்டீன் எம்எம்ல எடுத்துட்டு வந்து திருப்பூர்ல அந்த திருப்பூர் ஒர்க்கர்ஸ், எங்களுடைய லெஃப்ட் பீப்புள், அதாவது கம்யூனிஸ்ட் பீப்புள், நான் கம்யூனிஸ்ட் இல்லை, I am humanist. அதுக்கு தான் ஒரு கேப் கொடுக்குறேன். It's not lag, it's sustain. கொஞ்சம் கேப் கொடுத்தா அந்த கிளாப்பை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பேசுறது. ஆனால் நம்ம ஊரில் லேகுன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லை, it's a sustain. So அது மாதிரி அந்த விஷயத்தை பண்ணது. அப்போ எல்லாரும் கேட்டாங்க. அப்போ நான் தான் வந்து வந்து குறும்படம்னு சொன்னேன் தமிழில். அப்போ கே பாலச்சந்திரன், ஏன்பா என்னமோ குறும்பு படம்லாம் பண்ணியிருக்கீங்களாமே அப்படின்ற. சரி, தெரியல அந்த டைம்ல. நான் எப்பவுமே சில விஷயங்கள் எல்லாம் அட்வான்ஸாக போயிடுவேன் சில விஷயங்கள்லாம். அப்போ அதை பண்ணிட்டு நேஷனல் அவார்டு கிடைச்ச உடனே அடுத்து கல்பிரிட்டுன்னு ஒரு பண்ணேன். இந்த நே இது நாக் அவுட் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான். கல்பிரிட் வந்து இருபத்தி ரெண்டு நிமிஷம். அதில் ஒரு வார்த்தை கிடையாது, ஒரு டைலாக் கிடையாது, ஒன்று வீனஸ் சவுண்டு தான். அதுக்கு பெஸ்ட் எடிட்டிங் கொடுத்துட்டாங்க அங்கே நேஷனல் அவார்டில் பெஸ்ட் எடிட்டிங் கொடுத்தாங்க. அப்போ யாரும் எடுக்கல ஷார்ட் ஃபிலிம். அப்போ சொல்லிட்டே இருப்பாங்க, என் கூட விஜயன்னு சொல்லிட்டு எடிட்டிங்ல இருப்பார். சார் என்ன என்னமோ போய் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணிட்டு இருக்காரு, என்னமோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் நிறைய ஷார்ட் ஃபிலிம் பண்றாங்க. ஏன்னா எனக்கு தெரியும், நிச்சயம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் நிறைய கிரியேட்டர்ஸ் இருக்காங்க. ஏன்னா நான் எல்லா லாங்குவேஜ் படமும் எடிட் பண்ணிட்டு இருக்கேன், எல்லா லாங்குவேஜிலும் போயிட்டு இருக்கேன். பூனா இன்ஸ்டியூட்ல நான் நான் கல்லூரிக்கே போகலை, ஆனால் கல்லூரிக்குள்ளார போயிட்டு இருக்கேன். பூனா இன்ஸ்டியூட்ல கிளாஸ் எடுக்கிறேன், நம்ம இன்ஸ்டியூட்ல கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். லயோலா காலேஜில் விஸ்காமில் ஏதோ கணேஷ் எல்லாம் அவங்களாம் இருக்கும் பொழுதுலாம் அங்கே கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், லைவ்ல எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா என் கிழங்கட்டைகளோடு இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல.
அதனால தான் முந்தா நாள் வரைக்கும் தாடியெல்லாம் வச்சுருந்தேன், சும்மா ஃப்ரெஷ்ஷாக அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா எல்லாம் தாடி கீடிலாம் பார்த்தாங்கன்னா காலில் விழுறாங்க. எடுக்கிற காலில் விடு, உங்கள் அப்பா அம்மா காலில் விழுங்க, உங்கள் தாத்தா பாட்டி காலில் விழுங்க. அது விழுந்ததுனால தான் நமக்கு கண்டென்ட் கிடைக்கும். இப்போ பார்த்த ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் கண்டென்ட் பார்க்கும்பொழுது என்ன அப்படி அவங்க சொன்னது போல் என்ன அசத்தி இருக்காங்களே, பிரமாதமாக அந்த ஷார்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்களே, சவுண்ட்ஸை மிக்ஸ் பண்ணியிருக்காங்களே, மியூசிக் எங்கே வரணும்னு சொல்லிட்டு மியூசிக்கெல்லாம் போட்டிருக்காங்களே, அண்ட் எப்படி அந்த சஸ்டைன் பண்ண ஷார்ட்ஸுங்களே எடிட்டிங்கில் பண்ணியிருக்காங்க பல பேர், அண்ட் கேமரா ஆங்கிள்ஸ் எவ்வளோ சஸ்டைன் பண்ணி பண்ணியிருக்காங்க. காலம்புற இந்த அதுக்காக தான் பார்த்தேன். அநேகமாக உலகத்திலேயே நிறைய ஷார்ட் ஃபிலிம் பார்த்தவன் நான் தான் இருப்பேன், பார்த்தவன். ஏன்னா ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி டான் பாஸ்கோ ஆல் ஓவர் வேர்ல்டுலேருந்து வந்து என்ன செலெக்ஷனில் வச்சுருந்தாங்களே கமிட்டியில், டான் பாஸ்கோவில் கிட்டத்தட்ட நூறு மணி நேரம் படம் பார்த்தேன். நூறு மணி நேரம் படம் பார்த்து செலக்ட் பண்ணி இப்போ அநேகமாக இந்த மாதத்து கடைசியில் அங்கே டான் பாஸ்கோவில் அந்த படங்கள்லாம் போடுவாங்க. நேரம் கிடைச்சா அங்கே வந்து பாருங்க, நல்லா இருக்கும் எல்லாமே. ஏன்னா யங்ஸ்டர்ஸும் மாத்திரம் இல்லை, சினிமாவுக்குள்ளாரே வராமல் பல பேர் பல ஐடியா வச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நான் சொல்லுவேன், அட போயா, right angle right angle top angle over the shoulder shot, அதெல்லாம் இலக்கணம் தெரிஞ்சவங்களுக்கு. நீங்க இலக்கணம் மீறிய கவிதை பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். இலக்கணம் மீறிய கவிதை பண்ண அடி எப்படி வேணா கவி. அவன் என்ன கட் பண்றானுங்க அங்க, எல்லாம் ஷார்ட் ஜம்ப் தான். நீ ஜம்ப், அவன் அதுக்கு ஒரு லைன் வச்சிருக்கான் டெக்னிக்ல, அவங்க ஸ்கூல் இன்ஸ்டியூட்ல ஜம்ப் கட்டான் அது. அட நீங்களே ஜம்ப் பண்ணி கட் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே அடி நோ. ஆனால் கண்டென்ட், அந்த கண்டென்ட் இங்கே இப்போ பண்ண ஷார்ட் ஃபிலிம்ஸில் எப்படிதான் அவ்வளோ படங்களை பார்த்து இதெல்லாம் பண்ணாங்களோ தெரியல. அவங்க சொன்னாங்க அது ரொம்ப பொறுமை வேணும் பார்க்கறதுக்கு, அந்த ரொம்ப பொறுமை வேணும். ஏன்னா ஃபிலிம் மேக்கராக இருக்கலாம், ஆனால் செலெக்ஷன் கமிட்டியில் இருக்கவங்க பார்க்குறாங்கன்றது ஒன்று விஷயம் இருக்குல்ல. ஏன்னா ஆஸ்கார் செலெக்ஷன் கமிட்டியில் நான் இருந்திருக்கேன். அப்போ அவ்வளோ படங்களை பார்க்குறோம், போய் பார்த்துட்டே இருக்கிறது. படங்களை பார்த்துட்டே இருந்தீங்கனாலே you will become a film maker. இதுக்காக போய் ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல படிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, படிக்கலாம். அங்கே ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல நிறைய படங்களை பார்ப்பாங்க. அநேகமாக தேர்ஸ்டேஸில் படங்கள் காமிப்பாங்க, ஃபெலினி அவங்க இவங்கெல்லாம் காமிப்பாங்க. அவங்களெல்லாம் பாருங்க. ஆனால் நம்ம ஊர் டைரக்டர்ஸ்லையும் பார்த்துக்கோங்க. அந்த காலத்துல டைரக்டர் என்னுடைய தந்தையார் ரொம்ப பேருக்கு தெரியாது, டைரக்டர் பீம் சிங். அவருக்கு இது நூறாவது வருஷம். அவர் இருந்து இருந்தார்னா நூறு வருஷம், சினிமாவுக்கும் நூறு வருஷம்.
ஸோ அது மாதிரி நம்மளுடைய படங்கள், அந்த காலத்து படங்கள், அந்த காலத்து பர்ஃபார்மர்ஸ், அந்த பர்ஃபார்மர்ஸ் எல்லாம் கூட பாருங்க. You will not perform. Editor பாருங்க, பேசாம உட்காந்துருப்பான். ஸ்கிரீன்ல என்ன போகுது பார்க்கணும். ஸ்கிரீன்ல போகிறது என்ன ஆக்ஷன் பார்த்தா இந்த எடிட்டரை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அப்படி நாம ரியாக்ட் பண்ணாதான் you will get the rhythm in your hand, in your mouse, in your key. பழங்காலத்துல அப்படி மூவியோல பண்ணும் பழங்காலத்தை பேச்சு. கடவுள் இருப்பதும் இல்லை என்பதும் கவைக்கு உதவாத வெறும் பேச்சு. கஞ்சிக்கில்லாதார் கவலை நீங்கவே கருத வேண்டியதை மறந்தாச்சு. பழங்கதைகளை பேசி காலம் வீணாச்சு. பிரசண்டா இருங்கப்பா, ஃபியூச்சர் பத்தி கவலை வேண்டாம், பிரசன்டபிளா இருக்கணும். அதுதான் அந்த பிரசன்டபிளா இருந்த அந்த மக்களுடைய ஷார்ட் பிலிம்ஸை பார்க்கும்பொழுது காலையில அதான் நடுவில் சாப்பாடுக்கெல்லாம் கூப்பிட்டாங்க மேடம். இன்னும் அவங்கள பார்க்காம சொல்ல இல்லை, இப்போ இல்லை. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸ் இப்படி திரும்பினா இருபத்தி நாலு ஃப்ரேம் போயிடுது. இப்படி திரும்பி பார்த்தால் இருபத்தி நாலு ஃப்ரேம் போயிடுது. அதனால நல்ல நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ்வளோத்தையும் பார்த்தோம். நன்றாக இருந்தது. அவர்களுக்கு எல்லோருக்கும் அவ்வளோ பேர் அவங்க சொன்னது போல அவ்வளோ ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கும் வாழ்த்துக்கள் தான். கிடைச்சது கிடைக்கல அப்படிலாம் வேணாம், நம்ம அதை பார்ட்டிசிபேட் ஆனோம் பார்த்தீங்களா. அதனால தான் நான் எவ்வளோ இது நாக் அவுட்டுக்கு அப்புறம் நிறைய அனுப்பிச்சிருக்கேன், கிடைக்கல அனுப்புங்க, கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா டபுள் ஓகே. அதுக்கு ஒரு கைத்தட்டு. கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா டபுள் ஓகே, போயிட்டே இருக்கணும். ரன் ரன் ரோலா ரன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க. Run Rola run, go run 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 run. எங்கேயுமே திருப்பி பார்க்காதீங்க. ரிலே ரேஸ் மாதிரி தான். It's relay race. ஒருத்தர் எடுத்து கொடுத்தாங்கன்னா இன்னொரு ஃபாஸ்டா ஓடணும் அப்படின்றதான். Seventy eight nineteen forty seven August fifteen தான் நான் பிறந்தேன். ஸோ இன்னைக்கு செவன்டி எயிட் முடிஞ்சு செவன்டி நைன்ல போயிட்டு இருக்கோம். ஸோ அப்டேட்ல போகணும், அவ்வளோதான். கண்டென்ட்ல அப்டேட். அதே மாதிரி கணேஷ் இதுக்கெல்லாம் இங்கே வந்து பார்த்தேன். முதல் முதலில் இந்த கோயம்புத்தூரில் தான் ஃபிலிம் மேக்கர்ஸ் இருந்தாங்க. ஆறு லாங்குவேஜ் பண்ண மலைக்கல்லன்ற ஸ்ரீராம நாயுடு ஸ்டுடியோ அங்கதான் இருந்தது. இங்கே பொள்ளாச்சியில நிறைய பொள்ளாச்சியில நிறைய ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து சென்னைக்கு வந்து படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இது எல்லாருக்கும் தெரியும், பாக்யராஜ் அவங்கெல்லாம் எல்லாருமே. அதுக்கும் முன்னாடி. ஆனால் சினிமா is good always. அந்த நல்ல விஷயங்களை சொல்றதுக்கு நீங்கள் நல்ல நல்ல கண்டென்ட்டுகளை நீங்கள் பாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி வாழ்க வையகம். தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானம் இதுல வந்து என்னங்கடா சினிமால கோடம்பாக்கத்துல இதெல்லாம் கொண்டாடணும். இவ்வளோ ரஷ் நான் கோடம்பாக்கத்துல பார்த்ததே இல்லை. இவ்வளோ பேர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ல பார்த்துட்டு என்ன சம்பந்தம் இல்லாதவங்க பண்றாங்க அப்படின்னும் போது, ஐயா எங்க ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் தமிழ் டைரக்டர்ஸ் கவுன்சிலும் சினிமாட்டோகிராஃபர்ஸ், எங்க கண்ணன் எங்க கண்ணன் வந்து பாரதி ராஜாவின் கண்கள், அவர் இறந்த ஒரு மூன்றரை வருடம் ஆகுது. அவங்களுக்கு கூட கூட சொல்றேன், எல்லாரும் இந்த மாதிரி ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல அங்கேயே நடத்திட்டு இருக்காதுங்க, இங்கே வந்து பண்ணுங்க. பொள்ளாச்சியில வந்து பண்ணுங்க, கோயம்புத்தூர்ல வந்து பண்ணுங்க, நாகர்கோயில்ல நாகர்கோயில்லன்னு ஒரு படம் பாருங்க, யாரோ ஃபிலிம் மேக்கர், என்ன படம் அது, பாலைவனம், நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸ். அந்த நாகர்கோயிலே எடுத்திருக்காங்க அந்த இதுல. ஆ பேச்சு அப்புறம் நல்லா எவ்வளோ என்ன planning, what is a script, என்ன ஸ்கிரீன் பிளே, ஷார்ட் டிவிஷன் கரெக்டாக இருந்தது அந்த படத்துல, ரொம்ப பிரமாத ஷார்ட் டிவிஷன். அதன் கன்வென்ஷன்லாம் இல்லாமல் எடிட்டிங்லாம் கூட வேற ஒரு லெவலில் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வையகம்.